நேர்மை தவறாமல் உழைப்பின் உன்னதம் புரிந்து ஊழியர்களின் உள்ளம் புகுந்து தொழிலாளர்களுக்கு தோள் கொடுத்து உலகின் பெரிய பணக்காரனாயிருந்தும் உலக நாடுகள் விருது கொடுக்க வீட்டு வாசலில் வரிசையாய் நின்ற போதும் தம் தொழில் அகிலமெல்லாம் அகண்ட போதும் எந்த நிலையிலும் பிறருக்கு கொடுப்பதை நிறுத்தாத நீருற்றாக வாழ்ந்தவர். ஆழி பேரலை அன்னை தமிழகத்தை உலுக்கிய போது எத்தனையோ கைகள் உதவிக்கரம் நீட்டிய போது எங்கள் நாகப்பட்டினம் வரை நீண்ட கைகள் எது தெரியுமா? வீடு வாசல் இழந்து, உடைமைகளை இழந்து, குழந்தைகளை இழந்து திக்கு தெரியாமல் எங்கள் கடலோர பகுதி மீனவர்கள் வீதியில் நின்ற போது சுமார் ஐயாயிரம் வீடுகளை கட்டி கொடுத்து எந்த ஒரு ஆர்ப்பரிப்பும் இல்லாமல் எளிமையில் ஏகாந்தம் கண்ட எங்க சமகால வள்ளல் ரத்தன் டாட்டா அவர்கள். இந்த டாட்டா நகரில் உள்ள ஒவ்வொரு வீட்டிலும் ஒவ்வொரு செங்கலிலும் ரத்தன் டாட்டா அவர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். கல்வியிலும் உழைப்பிலும் சிறந்த போதும், அறிவிலும் தொழிலிலும் உயர்ந்த போதும், செல்வத்திலும் மிகையிலும் மிகுந்த போதும், எந்த நிலையிலும் தன் நிலை மாறாமல் எளிமைக்கே பாடம் சொல்லிக் கொடுத்தவர் தான் ரத்தன் டாட்டா அவர்கள். ரத்தன் டாட்டா அவர்களை மனதார நேசிப்பவர்களுக்கு இந்த உரையை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.